Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் சாமை அரிசியும் பொட்டுக்கடலையும் வச்சு அருமையான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை நம்ம ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்துக்கிறேங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாமை அரிசியை நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். சாமை அரிசி வந்து நம்ம போட்டதை விட்டு பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுடலாம். நம்ம பொரி விலங்கா உருண்டை செய்யும்போது பச்சரிசி புழுங்கரிசி எல்லாம் நம்ம வறுத்தெடுக்கும் போது பொரிஞ்சு வரும் இல்லைங்களா, அதே போல் இந்த சாமை அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இது எடுத்து உன்னை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். பாருங்கள், இப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ இதே கடாயில் பொட்டுக்கல்லையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் சாமிக்கு வந்து நான் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கல்லை எடுத்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதையும் வறுத்து விட்டுருவோம். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். கருகிடக்கூடாது, லைட்டாக சூடேறினா போதும், அந்தளவுக்கு நம்ம வறுத்து விட்டுடலாம். பாருங்கள், இதுவும் வறுவட்டுருச்சு. நம்ம அதே தட்டத்தில் இதையும் மாற்றிக்கலாம். ரெண்டும் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது வந்து சுத்தமான சர்க்கரை, அதனால் வடிகட்ட தேவையில்லை. ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு கால் கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் இல்லை கருப்பட்டி கூட எடுத்துக்கலாம். வெல்லம் கருப்பட்டியெல்லாம் சேர்த்துனீங்கன்னா இது போல் காய்ச்சி வடிகட்டிட்டு ரெண்டாவது கடாயில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துற நாட்டு சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. பாகுபதமெல்லாம் தேவையில்லை, இது போல் கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு துண்டு துண்டாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து கடிப்படும், அப்போ டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை நல்லா கொதி வரணும், அந்தளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா நுரைச்சி கொதி வருது. இது வந்து நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இனி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற சாமை பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இனி இதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க.
நீங்கள் இதுக்கு இது கூட விருப்பப்பட்ட நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். முந்திரியை நம்ம வறுக்க தேவையில்லை, அதனால் டைரெக்டாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மைய அடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு. உங்களுக்கு அரிசியை நல்லா நீங்கள் வறுத்தாலே இந்த அளவுக்கு பவுடராக வந்துடும். நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தெடுக்கணும். பாருங்கள், சூப்பராக பவுட்ரு மாதிரி நல்லாவே அரைவிட்டுருக்கு. நம்ம இதை வந்து உனி நம்ம ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பாவு கூட சேர்த்துக்குவோங்க. இதில் வந்து ஒரு துளி நெய்யோ ஆயிலோ எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கப் சாமை அரிசி, அரை கப் பொட்டுக்கடலை, முக்கால் கப் தேங்காய், ஒரு கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் தண்ணி. இதோட அளவு இவ்வளோதாங்க. இந்த அளவுகள் படி செஞ்சிங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு பக்குவமாக கிடைச்சிரும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி இல்லாமல் கொஞ்சம் சூடோடு இருக்கும்போதே நீங்கள் கலந்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு உருண்டையோ இல்லை நம்ம எந்த ஷேப் செய்கிறோமோ அந்த ஷேப்புக்கு வந்து நம்மளுக்கு நல்லா பக்குவமாக கிடைக்கும். பாகு ஆறி போயிடுச்சுன்னா நம்ம ரெண்டாவது அது வந்து கொஞ்சம் ஹார்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. வீட்டில் இருக்கிற பொருட்கள் கொண்டே செஞ்சிடலாம். முக் மிக மிக முக்கியமானது வந்து நம்ம மில்லட்டில் செய்கிறோம். அதனால் குழந்தைங்க வந்து மில்லட்டில் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக தட்டு ஃபுல்லாகவே காலியாயிரும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இனி ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு முறை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். உருண்டையாவோ அல்லது தட்டையாவோ எப்படி வேணாலும், இல்லை பர்ஃபியாக கூட நீங்கள் தட்டில் நெய் தடவிட்டு இது போல் பரப்பி விட்டு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஷேப்பில் செய்கிறேன். என்கிட்ட இது போல் ஒரு ஜூஸர் மூடி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அமுத்தி விட்டுட்டிங்கன்னா இதோட ஷேப் வந்து நம்மளுக்கு ஒரு வித்தியாசமாக கிடைக்கும். குழந்தைங்களும் பார்க்கும்போது என்னம்மா வித்தியாசமான ஷேப்பில் ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது போல் அமுத்தி விட்டிங்கன்னா அமுத்தி விட்டுட்டு கையில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஷேப்பில் நம்மளுக்கு சாமை கடலை உருண்டை கிடச்சிரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறையான ஹெல்த்தியான ரெசிபி தான் போட்டிருக்கோம். டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி மில்லட்டில் செய்யும்போது ஒரு நாள் விட்டு மறுநாள் சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.